தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வஞ்சிக்கப்படுகிற தமிழ்நாடாக இன்றைய மோடி அரசு, ஒன்றிய அரசினால, தேசிய ஜனநாயக முன்னணி அரசினால ஆக்கப்படுகிறது என்பது டெல்டா பகுதிக்கு காவிரி உரிமையை, நமக்கு நீர் உரிமையை வஞ்சித்து வருகிறது ஒரு தொடர்கதையாக இருக்கிற நேரத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் budget இருக்கிறத, அதில் கூட tamilnadu என்ற பெயரோ அல்லது tamil மக்களுடைய உரிமைகளோ அல்லது இதுவரையில் நமக்கு வந்த வெள்ள நிவாரணமோ மற்றதோ எதுவுமே தரவில்லை. மாறாக வெள்ள நிவாரண நிதி 11,000 கோடி ஒதுக்கப்பட்டிருப்பது கூட சில குறிப்பிட்ட வடமாநிலங்களுக்குத்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ இங்கு வந்த ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அவர்கள் சிறப்பாக வெள்ள நிவாரண குழு வந்தது, பரிந்துரைத்தது, அமைச்சர்கள் வந்தார், இதே நிதியமைச்சர் அவர்கள் வந்தார் தூத்துக்குடி மற்றதில். ஆனால் கிடைத்தது என்ன? பூஜ்ஜியம் தவிர வேற ஒன்றும் இல்லை என்று சொன்னால் தமிழர்களை இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனியே வந்து கேரளா, tamilnadu மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய உரிமைகள் இங்கே இருந்து வரி அங்கே கிடைக்கவில்லையா? ஆகவே இதையெல்லாம் பார்க்கிற போது நிச்சயமாக நீர் உரிமையாக இருந்தாலும் நிதி பங்கீடு உரிமையாக இருந்தாலும் அதை பற்றி நம்முடைய உரிமைகள் சலுகைகள் அல்ல, பிச்சைகள் அல்ல, உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய வகையில் ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்க வேண்டும் என்பதை நம்முடைய முதல்வர் அவர்கள் அனைத்து கட்சிகளுடைய முடிவுகளுக்கு ஏற்ப தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவிற்கு விழிப்புணர்ச்சியை உண்டாக்கி அது போராட்ட களமாக இருந்தாலும் அல்லது செயல் திட்டமாக இருந்தாலும் அதை உருவாக்க வேண்டும் என்பதை அன்போடு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் இதை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல் அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் கட்சி வேறுபாடு இல்லாமல் இதில் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறேன். அதற்கான போராட்டம் விரிவான தேவையை நம்ம மீது திணித்திருக்கிறார்கள். ஆகவே தான் பிரிவினைவாதம் என்று இதுவரையில் மிரட்டி கொண்டிருந்தார்கள். இந்தியா கூட்டணியை கண்டு இது கூட்டணி ஒன்றாக இருக்கிறது, இதை கண்டு மிரண்டு போய்தான் tamilnadu அதற்கு முன்னணியிலே இருக்கிறது என்பதை கண்டுதான் அச்சப்பட்டு அவர்கள் முழுக்க முழுக்க இப்படி வஞ்சனை மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே வஞ்சிக்கப்படுகிற தமிழ்நாட்டிற்கு வாழ்வளிக்க நம்முடைய உரிமை போர் முழக்கம் வரவேண்டிய நேரத்தில் தாராளமாக வரும். எந்த வடிவில் முடிவு செய்வோம் என்பதை நிச்சயமாக அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து முடிவெடுப்போம். tamilnadu முழுக்க அந்த இயக்கம் விரைவில் தொடங்கப்பட வேண்டும், தொடங்கும். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஐயா, மின்வெட்டு காரணமா அதிமுக வந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. மின்வெட்டு, அதாவது மின்வெட்டு, மின் கட்டண உயர்வு காரணமா இல்ல அதிமுக பெரிய அளவுல போராட்டம்.
தயவுசெய்து அதெல்லாம் சின்ன பிரச்சனை. அதாவது என்னென்னா, அதாவது நான் சொல்கிறேங்க, இந்த நேரத்தில் முதலாவது tamilnadu இருந்தால் தான், தமிழ்நாட்டு மக்களுடைய இருந்தால் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவரவர்கள் அவரோட கருத்து இருக்கலாம், தேவையானது இருக்கலாம். இப்போ தயவு செய்து டைவர்ட் பண்ணாதீங்க, திருப்பாங்க. ஆகவே அதெல்லாம் இன்றைக்கு இருக்கும். ஆகவே போராட்டமே யாரும் நடத்தாதீங்கன்னு நாம் சொல்ல வரல. ஆனால் இன்றைக்கு நாம் எதுக்கு போராடணுமோ அது பெரிய கோடு மிக முக்கியம். உயிருக்கான ஆபத்து இருக்கும்போது உயிர் முதல்ல காப்பாற்றப்படணும். அப்புறம் தலைவலி நீக்கிறதா கால்வலி நீக்கிறதாங்கிறது தனித்தனியாக போட்டுக்கலாம். முதல்ல இதயம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். ஆகவே இதய துடிப்புக்கு இப்போ ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த இதய சிகிச்சை என்பது அவசரமாக ஒத்தி போடக்கூடியதல்ல, அவசர சிகிச்சை. ஆகவே தான் உங்கள் மூலமாக எல்லா கட்சிகளும் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள், அரசியலுக்கு அப்பாற்பட்டு வஞ்சிக்கப்படுகிற தமிழ்நாட்டுடைய உரிமைகள் காப்பாற்றப்படணும். இன்றைக்கி இந்த கட்சி வரலாம், நாளைக்கு இன்னொரு கட்சி ஆளலாம். ஆனால் உரிமை என்பது நிரந்தரமானது, உரிமை என்பது உறவை தாண்டியது. ஆகவே தான் அதற்கு முன்னணியாக செய்ய வேண்டிய பொறுப்பு உண்டு. எனவே அதுதான் இப்போது இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து நம்முடைய கவனத்துக்கு கொண்டு தீர்வை உடனடியாக பார்க்க வேண்டும். நீர் பங்கீடு, நிதி பங்கீடு, மாநில உரிமை எல்லாமே அதில் அடங்கும். நன்றி, வணக்கம்.